இலங்கை பத்தியோ இல்ல வந்து இப்ப இப்ப இலங்கையில தான் பெரிய பிரச்சனை நம்ம நடந்து முடிஞ்சுச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அதுக்கப்புறம் நம்ம கிட்டத்தட்ட பல வருஷமா போராடிட்டு இருக்கோம். அ இப்ப வந்து அ ஆயுதத்தை அமை அமைதிப்படுத்தினதுக்கு அப்புறம் பல பல போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம நினைவு கூர்றோம், எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? இப்ப இந்த டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுல மேஜரா எதுவும் ஸ்பெசிஃபை பண்ணல. இலங்கையை பத்தியோ இல்ல எதுவுமே பெருசா எதுவுமே இல்ல. அ இப்ப நம்ம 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 இந்த டாக்குமெண்ட் எதுவும் மென்ஷன் பண்ணல. பட் அதே டைம்ல நீங்க சொல்ற மாதிரி ரீஜன்ஸ் பவர்ஸ் வந்து அதிகமா வளர, ரீஜன் பவர்ஸ் வந்து ஒரு பெருசா வரதுக்கு சான்சஸ் இருக்குன்றீங்க. இப்ப இந்த அடிப்படையில வந்து இப்ப இந்த பிரச்சனை வந்து வேற பிரச்சனைன்னு சொல்றதை விட அந்த ஈழ கோரிக்கை வந்து என்ன எதை நோக்கி நகரும்னு நினைக்கிறீங்க? இல்ல அது இப்படிதான் போகும், அதுவும் பெரிய மாற்றங்கள்லாம் எதுவும் அடுத்த சில மாத வருடங்கள்லயோ அடுத்த ஒரு சில தசாப்த தசாப்தங்கள்லயோ பெரிய மாற்றங்கள் எதுவும் நிகழப்போறது கிடையாது, இது இப்படிதான் போகும். ஈவன் இப்ப இந்தியா முக்கியத்துவம் பெற்றாலோ இல்ல வந்து சைனாவுடைய இன்ஃபுளுன்ஸ் அங்க அதிகமானாலோ அது அங்க வந்து பெரிய மாற்றம் எதுவும் நிகழாது அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா? இல்ல அது அந்த உங்க பார்வை அதுல எப்படி இருக்கு? ஏன்னா இந்த டாக்குமெண்ட் எதுவும் ஸ்பெசிஃபை பண்ணல, பட் எதை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த டாக்குமெண்ட்டை வந்து என்ன இருக்கிற பேஜ்ல இப்ப இந்த டாக்குமெண்ட் வந்து இப்போதைக்கு இருக்கிற நாடுகள் ஸ்டேட்ஸ், ஓகேங்களா, லெஜிட்டிமேட் லெஜிட்டிமேட் ஸ்டேட்ஸோட வந்து ஒரு ஸ்மூத் ரிலேஷன்ஷிப்பை வைக்கிறதா இந்த டாக்குமெண்ட்டை பாக்குது, சரிங்களா?
இந்த ம். சரி. ம். அது ஃபர்ஸ்ட். ம், ம்.
ஆனா அதே டைம்ல வந்து இந்த மேற்குலக நாடுகள் என்ன பண்ணுனா, இந்த யூஎன் இந்த ரூல் பேஸ்ட் வேர்ல்டோட சிஸ்டம் இருக்குல்ல, எங்கெங்கெல்லாம் இந்த ஃபால்ட் லைன் இருக்கோ அதை ஆக்டிவா லைவா வச்சுப்பாங்க, பேரலா வச்சுப்பாங்க.
ஆமா. ம். ஓகே. ஆ. ம், ம்.
ஆஹ் இப்போ இந்த நாடுகளுக்கு பயமுறுத்திட்டு, இப்ப நீங்க வந்து இதை பண்ணா இதை பயமுறுத்திட்டு நான் வந்து ஆஹ் ஐசிஜேக்கு நான் போவேன், கேஸ் ஃபைல் பண்ணுவேன், இந்த வாழ்க்கை இந்த ஜெனசைட் தமிழ் ஜெனசைடை வச்சுக்கிட்டேன் நீங்க Sri Lanka ன்னு கேட்கறதுனால நான் சொல்றேன்.
சொல்றேன். புரியுது.
இப்போ ஒரு பயமுறுத்துவாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இந்தியா இப்போ இலங்கை வந்து ஒரு டெப்ட்ல இருக்கிறாங்க. இப்போ ஐஎம்எஃப் வந்து ஒரு ஃபண்ட் ரிலீஸ் பண்ணோம்னா அதுக்கு வந்து நாங்கள் மிரட்டுவாங்க, நீ என் கூட இந்த இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சைன் பண்ணு, அப்பதான் ஐஎம்எஃப்ல இருந்து நான் ரிலீஸ் பண்ணுவேன், சரிங்களா, ஆஹ் அப்பதான் வேர்ல்ட் பேங்க்ல உனக்கு காசு தருவேன்.
ம். ம்.
இந்த மாதிரியான ஒரு டெப்ட் ரிலீஃப் பேக்கேஜ், மற்ற கண்டிஷன்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இதை வச்சுதான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன நாடுகள், பவர் இல்லாத நாடுகளுக்கு வந்து இவங்க இப்படிதான் வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனா ஒருவேளை ஆஹ் இது இந்த சினாரியோ இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா, ஒரு வேளை நான் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு பத்து வருஷத்துல வந்து ஒரு நாடு சைனாவும் எடுத்துங்க, ஒரு இதுக்கு மேல ஏன்னா நம்ம அமெரிக்கா ஒரு அக்ரெசிவான ஒரு போற நிலைமையில வந்து எடுக்கும் பொழுதுனா, நான் இப்போ சொன்னேன் இல்லையா, எல்லாமே ஒரு நாடுகள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்னு.
ம். ம். ம், ம்.
அப்போ ஆஹ் நீங்க சொல்ற அந்த ஈழம்ன்ற பா இப்ப இல்லைன்னா கூட ஃபியூச்சர்ல வந்து எப்படி இருக்கும்னா, ஏன்னா அவங்களுக்கு இமீடியட் இப்போ ஃப்ரண்ட் லைன்ல இந்தியாவோட front line to the Sri Lanka வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் இருக்கு, சரிங்களா?
ம். சரி. ஆமா. ம்.
அங்க ஒரு வாலட்டிலிட்டி இருக்கும்பொழுது அது ஈஸியா அதோட ரிப்பிள் எஃபெக்ட் இங்க இருக்கும். அப்ப தமிழ்நாடு டிசைட் பண்ணும். ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து ஒரு குழப்பங்கள் வரும்பொழுது, ஏன்னா ஒரு எமோஷ்னலி ஹிஸ்டாரிக்கலி இது வந்து ஒரு கனெக்டட் இஷ்யூ இது தமிழ்நாட்டுல, சரிங்களா? அப்ப தமிழ்நாடை வந்து இந்திய தமிழ்நாட்டுக்கு எதிராக இந்தியா செய்ய பயப்படும் சில விஷயங்களை.
ம்.
இங்க பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டி வந்துடக்கூடாதுன்னு. அந்த டைம்ல வந்து அப்ப இந்தியா என்ன சொல்லுதோ அதுதான் வந்து தமிழ்நாடு என்ன சொல்லுதோ அதுதான் இந்தியாவோட ஃபாரின் பாலிசி டுவர்ட்ஸ் Sri Lanka வா இருக்கும் அந்த டைம்ல.
ஓகே.
அப்போ இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த பிரச்சனை இங்க குழப்பத்தை உருவாக்கிடக்கூடாது. சரிங்களா? இந்தியாவில குழப்பம். ஏன்னா நான் சொல்றது அப்ப மல்டிபோலரா போகும் பொழுது எல்லா நாடுகளும் அந்த ஃபால்ட் லைன்ஸ் லெவரேஜ் எடுப்பாங்க.
ம். ஸோ அப்ப சின்ன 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 power house power sectors like இப்போ ஈவன் தமிழ்நாடு நீங்க சொல்ற தமிழ்நாடு வந்து இப்ப இன்னைக்கு வரைக்கும் வாய்ஸ்லெஸ்ஸா தான் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும்.
புரியுதுங்களா?
ஏதோ ஒரு கட்சி ஆட்சி ஏதோ ஏதோ நடக்குது இல்லையா?
ஆ.
ஸோ வாய்ஸ்லெஸ்ஸான ஒரு பவர் தான் இருக்குது. நீங்க சொல்றது வந்து இப்ப மல்டிபோலார் போறப்ப ஒரு ரீஜன் பவர்ஸ்லாம் இது கிடைக்கிறப்ப ஈவன் தமிழ்நாடு மாதிரி ஒரு ஸ்டேட் கூட you can get some some சில சில விஷயங்கள் வந்து
எனி சென்சிட்டிவ், இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, எனி சென்சிட்டிவ் ஸ்டேட்ஸ்க்கு வந்து இது வந்து அப்ளிகபிள்.
பண்றதுல வரும்.
இது அது அப்ளிகபிள். அது அப்படிதான் இருந்திருக்கு. நம்ம இப்ப சொல்லல, முன்னாடியே நீங்க ரெண்டாம் உலக போர்ல கூட அப்படிதான் நடந்தது.
ம்.
நிறைய சின்ன சின்ன இப்போ இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப மல்டிபோலரா போகும்பொழுது இப்ப என்ன நடக்கும்னா, இந்தியா வந்து இந்தியாவோடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பலூச் கிட்ட இருக்குது. சரிங்களா? இவங்க ஓப்பனாவே சொல்றாங்க, நாங்க வந்து சப்போர்ட் பண்றோம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம், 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 ம்.
இந்தியன் கவர்மெண்டா சொல்றதுன்னு தெரியல, மற்றபடி மீடியால ஓப்பனா பேசுவாங்க சில பேர் சொல்லுவாங்க.
ம்.
அதே போல வந்து இந்த மாதிரியான நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆஹ் தமிழ்நாடு இந்த பொருளை இந்திய பெருங்கடலை பொறுத்த வரைக்கும் அங்க நட இப்ப Sri Lanka ல ஒரு பிரச்சனை வந்து இந்த இந்த மல்டிபோலார்ல ஒரு ஒரு சப்ஜெக்டா வருதுன்னா அப்போ தமிழ்நாட்டோடைய பங்களிப்பு வந்து அந்த ஃபாரின் பாலிசி டுவர்ட்ஸ் Sri Lanka ல அதிகமா இருக்கும்.
ம். ம்.
ஆஹ் ஏன்னா அது ஒரு ஃபால்ட் லைன்ல இருக்கிற ஒரு ஏரியா. அது அது வந்து அது ஒரு முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் லொகேஷன் அது. சரிங்களா? ஒரு மேரிடைமா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற சப்ளை செயின் கூட இது வந்து கிட்டத்தட்ட நீங்க சென்னையில இருந்து கீழே தூத்துக்குடி கன்னியாகுமரி வரைக்கும் கூட அத்தனை போர்ட்ஸ் இருக்கு. ஆயிரம் கிலோமீட்டர் கோஸ்டல் லைன் இது. ஈஸியா வந்து உங்களால குளோபல் அப்போ வந்து எந்த நாடுகளையும் உங்களால வந்து இக்னோர் பண்ண முடியாது.
ம். புரியுது, புரியுது.
இருக்குது.
ம்.
இப்ப இன்னைக்கு இல்லைனா கூட அது ஃபியூச்சர்ல இருக்கு. அதான் அதுதான் நான் என்ன என்ன சொல்ல வரேன், தமிழ்நாட்டுல இதனுடைய சப்ஜெக்டை வந்து புரிய புரியணும். இது இது வந்து தமிழ்நா தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் புரியணும். அதே சமயத்துல தமிழ் ஈழத்துல இருக்கிற நார்த் ஈஸ்ட்ல இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்கும் இது புரியணும். நம்ம எவ்வளவு ஆஹ் முக்கிய கேந்திர முக்கியத்துவமான ஒரு இடத்துல இருக்கிறோம்.
இருக்கணும்ன்றது. ஆ இருக்கணுன்றது.
அது உங்களுக்கு இன்னைக்கு ஹெல்ப் பண்ணாம இருக்கலாம். இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து ஒரு சூப்பர் பவர்ஸ் வந்து அவங்க அவங்க கண்ட்ரோல்ல வந்து இருக்கலாம். நாளைக்கு இதை கண்ட்ரோல் இது மீறி போகும் பொழுது உங்க கண்ட்ரோல்ல வரும். நீங்க சொல்றதுதான் கேட்பாங்க.
ஆக்சுவலா நான் அடுத்த கேள்வி வச்சிருந்தேன். நீங்க அதுக்கே பதில் சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இப்ப என்ன நீங்க சொல்ற மாதிரி இப்ப இந்த ஸ்ரீலங்கனோட சாரி சைனாவுடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்குல்ல, இப்ப அம்மாந்தப்பேட்டை அந்த போர்ட்டு, அதே போல இலங்கையில ரொம்ப அவங்களுடைய காலூன்றி இருக்கு, நல்லா காலூன்றிருக்காங்க இல்லையா சைனா.
ம். ம்.
இதோட எஃபெக்ட் கண்டிப்பா வந்து நம்ம உணர்றோம். இப்ப த தமிழ்நாட்டுல இருக்க தமிழர்களோ இல்ல நார்த்தன் நார்த்தன் இருக்க தமிழ்ஸோ ஈழம் தமிழ்ஸோ அவங்களுக்கு அது அந்த இன்ஃபுளுன்ஸ் புரியுது, சைனாவுடைய எந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டு இருக்கான்றது புரியுது.
ம். ம். ம்.
ஆனா இது வந்து இப்ப இந்த நீங்க சொன்ன மாதிரி இப்ப இந்த குளோபல் பவர்ஸ்ன்றது அந்த அந்த இந்த டாக்டரைன்ல வர்றது வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு ரீபேலன்சிங் பண்ண போறான்னு சொல் ரீபேலன்சிங் பண்ண போறான்னு சொல்றாங்க. ஸோ அதனால ரீஜனல் பவர்ஸ் வரதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. ரீஜனல் பவர்ஸோட இன்ஃபுளுன்ஸ் கண்டிப்பா இருக்குன்றப்ப இப்ப இலங்கை இப்ப இலங்கை சைனாவுடைய இன்ஃபுளுன்ஸ் அதிகமாக அதிகமாக இந்தியாவுக்கும் அது ஒரு ஒரு பிரச்சனை தான் அது இல்லையா? ஸோ அந்த ஒரு ஃபால்ட் லைன் இருக்கனால. ஆனா இப்ப தமிழ்நாடு தமிழர்கள் அதை வந்து அதிகமா உணர்ந்த மாதிரி தெரியல. இப்ப இருக்க சுச்சுவேஷன் நீங்க சொல்ற மாதிரி இப்ப அதிகமா உணர்ந்த மாதிரி தெரியல. ஆனா போக போக இந்த பிரச்சனைகள் எப்படி உருவாகுது, அது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருன்றதை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து ஒரு பெரிய சிக்கல்கள் சிக்கல் இருக்கு. ஈவன் ரஷ்யா அதிபர் புட்டின் வந்தப்ப கூட வந்து ஸ்பெசிஃபிக்கா கூட கூடங்குளத்தை பத்தி அவர் சொல்றாரு, ரஷ்யாவுடைய இதுன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா வரும். ரைட்.
அது ஸ்பெசிஃபிக்கா சொல்றாரு எங்களுடைய டெக்னாலஜின்னு சொல்லிட்டு. சோ இப்ப அதெல்லாம் வந்து ஒரு முக்கிய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடம்ன்றதை வந்து தமிழர்கள் உணர ஆரம்பிக்கணும் இல்லையா?
அது மட்டும் இல்ல, அது அது ரஷ்யா புட்டின் சொல்ற ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருந்தது இருக்குது. அது என்னன்னா, இந்தியால இருக்கவங்க எல்லாருமே வந்து ஹிந்தி பேசுறது கிடையாது. அது பல ரீஜனல் இது இருக்கு.
ஆ.
இது வந்து kind of giving a message to indirect message to the Indian government.
correct. World வேர்ல்டுக்கு.
உலகத்துக்கே புரியுது. டேய், இது உலகம் வந்து நீங்க சொல்ற மாதிரி எல்லாமே ஒரே ஃப்ரீக்வன்சில ஒரே இதுல ஒரு நாடா இருந்தா கூட ஒரு ஃப்ரீக்வன்சிலயும் எல்லாருமே ஒன்னா கிடையாது.
ம்.
இது தனித்தனியா தான் ஒண்ணு இருக்கு.
ம்.
இது தனித்தனியா தான் இருக்குது. ஆரம்பத்துல இருந்து இதுக்கு ஒரு லெகசி இருக்குது, ஒரு கிளான்ஸ்க்கும் ஒரு லெகசி இருக்குது. எல்லாமே ஒரு கிங்டம்ல இருந்து வந்தவனுங்க. அப்ப வந்து இதை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணீங்கன்னா அந்த அவரு ஒன்னொன்னும் சொல்லிட்டு போறாரு.
ம்.
அதுதான் நீங்க எல்லாமே ஒரு இன்க்ளூசிவ் நேச்சரோட கோஆர்டினேட்டடா இன்க்ளூசிவா இருக்கணும்ன்றதுதான் அந்த மெசேஜோட இது. இப்போ அது மட்டும் இல்ல, இப்ப ரஷ்யாவோட இது வந்து பாத்தீங்கன்னா, நான் ஏன் தமிழ்நாடு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்றேன்னா, நீங்க வந்து ஒரு கூடங்குளம் வந்து ஒரு ஒரு விடுங்க ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அது ஓகே. அவங்க கிட்ட நம்ம ரியாக்டர் வாங்குறோம், ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு விவிஆர் ரியாக்டர் நினைக்கிறேன் கூடங்குளம்ல இருக்கிறது.
ம்.
கல்பாக்கத்துல இருக்கிறது கூட கைண்ட் ஆஃப் ரியாக்டர் தான் வந்து ஹைபிரிட் ரியாக்டர்ஸ் தான். பட் ஒரு ஒரு மூணாயிரம் கோடி நாலாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் இருக்கு, அவ்வளவுதான், அதுக்கு மேலாம் இருக்காது. ஆனா அதை விட ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஆஹ் ரஷ்யாவோட ஃபாரஸ்ட் பாலிசின்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
இந்த ரஷ்யாவோட ஃபாரஸ்ட் பாலிசியில வந்து எப்படின்னா, ஆஹ் ரஷ்யால இருந்து நீங்க ஆஹ் இந்த சைடு யூரோப் ஆசிய பகுதிகளுக்கு வந்து தெற்காசிய பகுதிகளுக்கு வந்து ஒரு ஆயிலை வந்து நீங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்னா முன்னாடி எப்படி இருக்குன்னா, நீங்க இப்படி வரும், மெடிடோரியன் சி வழியா வரும், அட்லாண்டிக் வழியா வந்து மெடிடோரியன்ல வந்து கீழே ஜிபோட்டி வழியா இப்படி போகும். ஆனா அந்த சைடு வந்து அந்த ஆர்டிக்கெல்லாம் நீங்க உடைச்சிட்டு வரதுக்கு, ஐஸ் உடைச்சிட்டு வரதுக்கு பெரிய எக்ஸ்பென்ஸான டாஸ்க்.
ம்.
இப்போ எக்ஸ்பென்சிவான டாஸ்க். இப்போ கூட நீங்க பாத்துக்கலாம், இப்போ இந்த வின்டர் டைம்ல வந்து நிறைய அதை ஃப்ரீஸ் பண்றதுக்கு நீங்க ஈஸியா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடும் உங்களுக்கு அங்கிருந்து வர்றதுக்கு.
ம்.
அப்போ வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, விசிஎம்சின்னு ஒன்று கொண்டு கொண்டு வராங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா விசிஎம்சி ப்ராஜெக்ட்னு? விசிஎம்சி அதாவது ரஷ்யாவோட ஃபாரஸ்ட் பாலிசியில விசிஎம்சி வந்து ஒரு பிரேம், அதுனா விளாடிவோஸ்டாக் சென்னை மேரிடைம் எக்கனாமிக் காரிடர்னு.
ஆமாமா. ம். ம்.
ம். ஆமா.
விளாடிவோஸ்டாக் வந்து நீங்க ஈஸ்ட்ல இருக்கு, ரஷ்யாவோட ஈஸ்ட் பகுதியில இருக்கு, சீனாக்கு மேல இருக்கு. அங்க இருந்து சவுத் சைனா சி வழியா மலக்கா ஸ்ட்ரெயிட் வந்து நேரா வந்து சென்னை ஹார்பர்ல வந்து கச்சா எண்ணெயை கொண்டு வந்து நீங்க நல்லா பாத்துப்பீங்க. நார்த் சென்னையில வந்து பாத்தீங்கன்னா எண்ணூர் போர்ட்லாம் இருக்கு இல்லையா? எண்ணூர் பக்கத்துல எண்ணூர் ஹார்பர் அப்புறம் சென்னை போர்ட்டுக்கு பக்கத்துல தான் வந்து அந்த நிறைய ரிஃபைனரிஸ் இண்டஸ்ட்ரி இருக்குது, சரிங்களா?
ம். ஆமா. இருக்கு. ஆமா.
அந்த இடத்துல வந்து நீங்க ரிஃபைன் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான ஒரு பெரிய ஒரு பிசினஸ், இது ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு ப்ராஜெக்ட். இப்போ அந்த இடத்துலயும் வந்து தமிழ்நாடு ஒரு சிக்னிஃபிகண்டான ஒரு இடத்துல இருக்கு. இதுதான் நம்ம அங்க சொல்றது.
வருது.
ஆஹ் இது சொல்றேன். இதே போலதான் மற்ற இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க மேனுஃபேக்சரிங் செக்டர் எடுத்துக்கோங்க.
ம்.
மேனுஃபேக்சரிங் செக்டர்ல இருந்தா கூட இங்க இருக்கிற ஸ்கில் ஒன்னு ஸ்கில், ரெண்டாவது நம் நம்ம அதான் நம்மளோட டெமோகிராஃபி, ஸ்கில்டு டெமோகிராஃபியும் ஜியோகிராஃபியும், ஜியோகிராபிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் தான் இது வந்து ஒரு பெரிய ரோல் தமிழ்நாட்டுல வந்து பிளே பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம், ம். ம்.
எனி அதாவது ஒரு பாலிசியை டிசைன் பண்றதுக்கு சவுத் indian ocean ரீஜியன்ல ஒரு ஸ்டெபிலிட்டியை கொண்டு வரதுக்கு தமிழ்நாடு ஃபேக்டர் வந்து தான் கோயிங் டு பி.
ம்.
அதுதான் நாங்கள் திருப்பி சொல்லிட்டு இருக்கோம், பல கான்ஃபரன்ஸ்ல வந்து சொல்வோம், தமிழ்நாடு ஃபேக்டர் வந்து it is inevitable in next twenty thirty இயர்ஸ்ல ஒரு இன்னெவிட்டபிளா இருக்க போகுது.
ம், ம். சிறப்பு.
அதை அதை வந்து அதை புரிஞ்சிக்கிறதுக்கு, அதை உலகம் புரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி தமிழர்களும் தமிழர்களுடைய அரசியல் தலைமைகளும் அதே போல ஈழத்துல இருக்கிறவங்களும் அங்க அரசியல் தலைமைகளும் மக்களும் இதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
அது போல டயஸ்போரா மக்களும் இதை புரிஞ்சுக்கணும் தமிழ்நாடு ஃபேக்டரை பத்தி.
புரியுது. இப்ப ஆக்சுவலி இப்ப இந்தியா வந்து இப்ப அ இப்ப இந்த ஈழம் பிரச்சனை நடந்து கிடந்து அதெல்லாம் அ அதெல்லாம் மு- அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்றேன். இப்ப வந்து இப்ப கடைசி அந்த ஈழம் வார் நடந்தப்பே கூட சொல்றேன். அவங்க வந்து நான் இன்டர்ஃபரன்ஸ் பாலிசி இல்லையா, நான் வந்து அடுத்த கண்ட்ரி தலையிட மாட்டேன்ற மாதிரி ஒரு கொள்கை அளவுல இருக்கு. அது எந்த அளவுக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கன்னு தெரியல. ஆனா கொள்கை அளவுல வந்து நான் எந்த கண்ட்ரிலையும் அடுத்த மூக்கு நா- நாட்டுல வந்து பிரச்சனை வந்து மூக்கு நுழைய மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு நான் இன்டர்ஃபரன்ஸ் பாலிசி வச்சிருக்காங்க இல்லையா? இப்ப இந்த இந்த டாக்டர் இந்த இந்த செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜி ரிலீஸ் ஆனதுக்கு பிற- பிறகு இந்த இதை பேஸ் ஆன இந்த டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி அதுல ஏதாவது மாற்றம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கா? ஏன்னா நீங்க சொன்னீங்க ரீஜனல் பவர்ஸ்லாம் திருப்பி கோலோச்சதுக்கான இது நா- நாட்கள் நெருங்கு ந- வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றீங்க இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி ஆஹ் இந்த இந்த நான் இன்டர்ஃபரன்ஸ் பாலிசிலாம் லைட்டா தூக்கி போட்டுட்டு நம்மளும் ஏதாவது செய்யணும் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அப்படி அது
அது நீங்க உடனே அப்படிலாம் போயிட்டு எதுவும் செஞ்சிட முடியாது.
பண்ண மாட்டாங்க.
உங்க you got to develop the country as a whole. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும், உங்க சஸ்டைனபிலிட்டியை வந்து இருக்கணும், சஸ்டைன் எக்கனாமிக் சஸ்டைனபிலிட்டி இருக்கணும்.
ஓகே.
நீங்க எதையும் நம்பாம இதை வந்து நீங்க வந்து இருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க வந்து மற்ற நாடுகளுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னா, அவங்க கொடுத்து கொடுக்கணும். நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருந்து அந்த நாடுகளுக்கு வந்து கிரைசிஸ்ல இருக்க நாடுகளுக்கு உதவணும். அங்க இருக்கிற மற்ற நாடுகளை நீங்க கொண்டு வரணும். ஒரு இதெல்லாம் கொண்டு வந்து உங்க எக்கனாமியை டெவலப் பண்ண முடியும்.
புரியுது.
அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்களோட பொருளை டெக்னாலஜில வந்து நீங்க அட்வான்ஸ் ஆகணும். இண்டிஜினியஸ் டெக்னாலஜி ரிசர்ச்ல வரணும். இது எல்லாத்துக்கும் ஃபண்டமெண்டல் வந்து நீங்க வந்து இதை அகாடமிக்ஸ்ல இருக்கணும். உங்க அகாடமிக்ஸ்ல கொண்டு வரணும்.
புரியுது.
உங்க சிஸ்டம் சேஞ்ச் ஆகணும். சி இவ்வளவு பெரிய சேலஞ்சஸ் இருக்கு. ஸோ இந்த சேலஞ்சஸ் எல்லாம் வந்து சைனா அழகா வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு சூப்பரா இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. இதை இதை கொண்டு வந்து இதை கொண்டு வந்தாங்க.
ம்.
அதனாலதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் கூட உங்க கிராஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரே பேரல தான் இருக்கும். நீங்க அந்த தொண்ணூத்தி அஞ்சு ரெண்டாயிரத்துல இருந்து அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இவங்களுக்கு ஒரு என்ன ஒரு ஒரு டிராஸ்டிக்கான குரோத் இருக்கும் இவங்களுக்கு.
ம், ம்.
ஒரு ஏழு மில்லி ஏழு ட்ரில்லியன்ல இருந்து இருபது ட்ரில்லியன் டிராஸ்டிக்கா இவங்க கொண்டு போயிட்டு வாங்க.
ஆமா.
கொண்டு போகும்போது நீங்க எப்படி நீங்க இதை கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாம இந்தியால இருக்கிற சிக்கல் வந்து இந்தியால இருக்கிற இருக்கிறதுனால நான் சொல்றேன், அது சிக்கல் வந்து என்னன்னா, இது வந்து ஒரு மல்டி எத்னிக் கண்ட்ரி, இது டைவர்ஸ்டான ஒரு கண்ட்ரி. நீங்க இந்த டைவர்சிட்டியை ப்ரொடெக்ட் பண்ற வரையும் பண்ணனாதான் நீங்க இதை கொண்டு போக முடியும், எக்கனாமிக்கலா டெவலப் ஆக முடியும்.
ம்.
டைவர்சிட்டியை நீங்க வந்து கொலாப்ஸ் பண்ணி நீங்க வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஒரு அடையாளம் நீங்க கொடுத்தீங்கன்னா, யூனிட்டரி அடையாளம் மாதிரி கொடுத்தீங்கன்னா இங்க கான்ஃபிளிக்ட் வரும். அப்ப உங்களால அதுல ஃபோக்கஸ் பண்ண முடியாது.
புரியுது, புரியுது. ம். புரியுது. சிறப்பு. இப்ப நம்ம வந்து அடுத்து
அதேதான் அதேதான் இலங்கைக்கும் அதே பிரச்சனைகள் தான் இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் ஆஹ் மயன்மாருக்கும் அதேதான். நீங்க எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாம் மயன்மார்ல கூட ஒண்ணுமே இல்லை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோஹிங்கியா, அந்த ரகைன் ஸ்டேட் வந்து அதுவும் எல்லாமே பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு ஃபால்ட் லைன் ஏரியா தான்.
கரெக்ட்.
நீங்க ரோஹிங்கியாவோட இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க யுனான் ப்ராவின்ஸ்ல இருந்து நீங்க பே ஆஃப் பெங்கால்ல உள்ள கொண்டு வரது ஒரு லைனை போடுறாங்க. அது போறது ரக்கைன் ஸ்டேட் வழியா வருது. அந்த ரக்கைன் ஸ்டேட்ல இருக்கிற மக்கள் தான் இவங்க. ரக்கைன்ல கூட இந்த பிரச்சனைகள் வந்து இருக்கு.
கரெக்ட். ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு பல ஃபால்ட் லைன்ஸ், பல டைவர்ஸ்டான ஒரு நேச்சரா இருக்கிறது தான் இந்த என்டையர் சவுத் சவுத் ஏஷியன் மட்டும் கிடையாது, மிடில் ஈஸ்டும் அதே தான் அதே தான்.
அதே பிரச்சனை.
ஸோ இதை இது நீங்க இதுதான் நீங்க அதான் அந்த ட்ரீமுக்கு இருக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அதுக்கான ஃபவுண்டேஷனை நீங்க வந்து போட்டு வரணும்.
சோ அதெல்லாம் கரெக்ட்.
யா
நீங்க சொன்ன மாரி இப்ப அதெல்லாம் சரி பண்ணிட்டு சரி பண்ணல ஒரு இன்க்ளூசிவா நீங்க வந்து எல்லாருக்கும் முக்கியத்துவம் குடுத்து, அத தாண்டி நீங்க பொருளாதார ரீதியில வளர்ச்சி அடைஞ்சா தான், நீங்க ஒரு ரீஜன் பவரா அங்க வர முடியும்.
ம்
இல்லாட்டி பண்ண முடியாது இல்லையா?
வர முடியும், இல்லைன்னா முடியாது.
சோ சிறப்பு. இப்ப நம்ம கொஞ்சம் அந்த டெக்னாலஜி ரிலேட்டடா போவோம். சரி கொஞ்சம் ஏன்னா அது ரொம்ப முக்கியத்துவம் பெறுது இந்த டாக்குமெண்ட்ல. இப்ப மெயினா வந்து இப்ப இந்த ஏஐ ரிலேட்டடா குவாண்டம் இது இது இத பத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யூஎஸ் உடைய கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜிஸ்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
இதெல்லாம் வந்து நம்ம தான் முன்னாடி இருக்கிறோம். ஒரு அமெரிக்கன் அமெரிக்கா தான் முன்னிலையில இருக்கணும்ன்ற மாதிரி அந்த டெக்னாலஜிஸ்லாம் அந்த மாதிரி அவங்க அவங்க எழுதுறாங்க ஆக்சுவலி.
<coughs>
எழுதி எழுதியிருக்காங்க இந்த ஸ்ட்ராட்டஜி டாக்குமெண்ட்ல. ஸோ இது வந்து இப்ப இப்ப சைனாக்கு சைனா ஆல்ரெடி ஏஐ எல்லாம் கொஞ்சம் நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்கா அக்ரெசிவா போயிட்டு இருக்கு. ஈவன் சொல்லப்போனா டிஃபென்ஸ் ரிலேட்டட் இதுல கூட ரொம்ப இதுவா போயிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இப்ப இது வந்து இப்ப யூஎஸ் உடைய அலையன்ஸ் கண்ட்ரீஸுக்கோ இல்லை வந்து இப்ப அலைன் ஆகணும்னு நினை- ஆசைப்படுற, இல்ல வந்து ஆல்ரெடி அலைன் ஆகி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க கண்ட்ரிஸ்க்கோ இது என்ன மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும்? இவங்க வந்து கொலாபரேட்டிவா அந்த டெக்னாலஜில வந்து அவங்களும் சேர்த்துக்கிட்டு முன்னேற நினைப்பாங்களா? இல்ல வந்து இவங்க தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும் அப்படின்ற, அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும்ன்ற மாதிரி ஒரு இதுல தான் இருப்பாங்களா?
நீங்க இதுல வந்து நீங்க எந்த டெக்னாலஜி எடுத்துக்கோங்க, இதை வந்து ஒரு ஒரு இது வந்து ஒரு கூட்டு முயற்சி தான். அது
ம்.
காலங்காலமா இந்த உலகம் தொடங்கின அந்த இரும்பு காலத்துல இருந்து கற்காலத்துல இருந்து மனிதன் தோன்றி வந்த காலத்திலேயே வந்து டெக்னாலஜி வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் ஒண்ணு ஒரு கல்லை உருவாக்கி ஒரு உருவாக்குவான், ஒரு ஒரு ஆயுதம் உருவாக்குவான், அவன் டிராவல் பண்ணுவான், அதை சொல்லி தருவான். இப்படிதான் இது நடக்குது. இது ஒரே இடத்துல இருந்தா அது நடக்காது.
கரெக்ட்.
நீங்க வந்து நீங்க வந்து இது இதுக்கான வந்து ஒரு நீங்க got to open to the world. அப்படி இருந்தாதான் நீங்க புதுசா டெக்னாலஜியை உருவாக்க முடியும். சரிங்களா? ஏன்னா சீனா உருவான அந்த காலத்துல இருந்து சீனாக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க நான் ஒரு ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் காலகட்டத்திலேயே சீனா வந்து டெக்னாலஜியில உயர்ந்து இருந்தாங்க.
ம்.
அதாவது சில்க் மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கன் கன் பவுடர் இருக்கு இல்லையா, கன் பவுடரு, அதுக்கப்புறம் நீங்க வந்து இது இந்த அந்த போர்சலின் அந்த மாதிரியான மெட்டீரியல், இதை வந்து கண்ணாடி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட வந்து இவங்க சைனா வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஆகுது.
ம். கன் பவுடர் கூட.
அதே போல ஏன்ஷியன்ட் தமிழ் கிங்டம்ல கூட அது வந்து இருந்திருக்கு. நீங்க இருந்த டெக்னாலஜியை வந்து நம்ம சில தொழில்நுட்பங்களை உலகுக்கு கொடுத்துருக்கோம். அது எல்லாமே ட்ரேடு மூலியமா தான். நீங்க டெக்னாலஜி கண்டுபிடிங்க, ஒரு ப்ராடக்ட் உருவாக்குறீங்க, அந்த ப்ராடக்ட் உங்களுக்குள்ளேயே இருந்தா நீங்க எப்படி நீங்க பணம் சம்ப பொருள பொருளாதாரத்துல பெரிய அதை நீங்க பண்ணணும் இல்லையா? நீங்க நான் ஒரு கம்ப்யூட்டர் உருவாக்குறேன், அந்த ஒரு ஒரு உருவாக்கிட்ட பிறகு ஒரு கம் ஒரு ப்ராடக்ட்டை உருவாக்குறேன், அந்த ப்ராடக்ட் எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம்?
ஆமா. ம். கரெக்ட்.
மானிட்டோரியல் பெனிஃபிட் தான் நீங்க டெவலப் ஆக முடியும். ஒரு கன்சியூமர் எக்கானமியை நோக்கி அதை போகணும் இல்லையா?
ம்.
அப்பதான் நான் டெவலப் ஆகும். அப்போ இது இன்னெவிட்டபிள்.
கரெக்ட்.
உங்களுடைய டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இந்த அப்புறம் இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்ஸ், நாலேஜ் டிரான்ஸ்ஃபர்ஸ் வந்து ஒரு இன்னெவிட்டபிளா இருக்கும் உங்களுடைய எக்கானமிக்கு, குளோபல் எக்கானமிக்கு.
ம். புரியுது.
ஸோ அந்த அதனுடைய இந்த டாக் என்எஸ்எஸ் டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குதுன்னா, இவங்க வந்து they are focusing on the next level of cutting cutting edge technology.
ம்.
அதாவது பேட்டரி இதுவு, அதாவது சைபர் செக்யூரிட்டி ஒன்று இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க வந்து செமி கண்டக்டர் தான் மெயின், சரிங்களா?
ஆமா. ம். சிப்.
இன்னைக்கு அதுக்கப்புறம் செமி கண்டக்டருக்கான அந்த மூலப்பொருள் மெட்டீரியல் சயின்ஸ்ல வந்து அவங்க கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்றதா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ரேர் எர்த் மெட்டீரியல், சரிங்களா?
ஆ.
இந்த ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சைனா தான் வந்து நிறைய மெட்டீரியல்ஸ் இதுக்கான செமிகண்டக்டருக்கான மெட்டீரியல் வந்து அவங்க தான் இது பண்ணாங்க. ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட சைனா வந்து சொல்றாங்க, அவங்க வந்து ஒரு ரிசொல்யூஷன் <coughs> ஒன்று போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவங்க வந்து இந்த மாதிரி ரேர் எர்த் மெட்டீரியலை எக்ஸ்போர்ட் பண்றதுல வந்து ஸ்டாப் பண்ண போறோம், ஆஹ் ஸ்டாப் பண்ண போறேன்னு.
பேன் பண்ணாங்க. ஆ பேன்.
அது வந்து இங்க வந்து பிரச்சனை ஆகுது. ஏன்னா அப்போ நம்மளுக்கான ஒரு மெட்டீரியல்ஸை வந்து இப்ப உருவாக்குறது. அப்ப பாருங்க, இது ஒரு மெட்டீரியல் சாதாரண விஷயம் கிடையாது. இது உலகத்துல இருந்து அந்த காலத்துல இருந்து அதுதான். ஒரு மெட்டீரியல்னா அந்த என்ன மாதிரியான த- கனிம வளங்கள், கனிம வந்து ஒண்ணுமே இல்லைல்ல, அது ஒரு எர்த்ல இருந்து வர ஒரு கனிம வளம் தானே அது.
கிடைக்காது. டைரக்ட்டா கிடைக்காது. ஆமா.
அந்த வளத்தை வந்து நம்ம அதுக்கான ஆராய்ச்சிகள்ல எப்படி நம்ம முதலீடு பண்றது, அஹ் அதுக்கான எப்படி அதுக்கான ஃபெசிலிட்டிஸை வந்து இன்க்ரீஸ் பண்றது. உதாரணமா இப்போ வந்து நம்ம வந்து நம்ம பாத்தீங்கன்னா சிலிகான் பேட்டரியா இந்த மாதிரி வந்து பேட்டரி, அதுக்கப்புறம் சிலிகான் செமிகண்டக்டர் சிலிகான் தான் மெயின். அப்போ சிலிகானுக்கு வந்து ஒரு சில இது இருக்கு, ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு, ஹீட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது, அதுக்கப்புறம் கண்டக்டிவிட்டி கெப்பாசிட்டி சில இதெல்லாம் இருக்கு. ஆனா இதுக்கு அட்வான்ஸா அடுத்த மெட்டீரியலுக்கு நம்ம என்னத்தை ஷிஃப்ட் ஆகலான்றது எப்பவுமே உனக்கு மெட்டீரியல். ஆனா மெட்டீரியல் சயின்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அதுல உதாரணமா சீனாவுடைய நீங்க டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப advance, they invested lot on the material science. ஆனா இங்க அது வீக் கிடையாது.
ம்.
மற்ற நாடுகள்ல எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரியான மெட்டீரியல் சயின்ஸுக்கான ஒரு யூனிவர்சிட்டிஸ் அங்க உருவாக்கி இருக்காங்க. ஆனா இங்க கிடையாது. ஸோ இது இதுல வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்றதுக்கான சில இந்த சாராம்சம்லாம் இந்த என்எஸ்எஸ் டாக்குமெண்ட்ல இருக்கு.